தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட பிரபல நடிகர். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட பிரபல தம் நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பிரபல பாலிவுட் நடிகர் சல்மான் கான். இவர் பாடி பில்டர் ஆவார். ஐம்பத்தெட்டு வயதாகிறது. திருமணம் ஆகவில்லை. முருகதாஸ் இயக்கத்தில் சிக்கந்தர் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த நடிகர் சமீபத்தில் அவருடைய வீடியோக்கள் வைரலாகி வருகின்றன. அதாவது எழுந்து நிற்பதற்கே மிகவும் சிரமப்படுகிறார். ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார், இருக்கையில் அமர்ந்துள்ளார். எழுந்து நிற்கச் சொல்லும் பொழுது அவர் எழுந்து நிற்பதற்கே மிகவும் சிரமப்படுகிறார். இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நடிகர் சல்மான் கான் அவர்கள் தன்னுடைய தவறான பழக்க வழக்கத்தால் அவர் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கான சிகிச்சை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. பிரபல பாலிவுட் நடிகர் சல்மான் கான் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டுள்ள செய்தி பாலிவுட் உலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.